அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நவம்பர் 23லேருந்து டிசம்பர் 21க்குள்ளே பிறந்த ஜாதகர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். நீங்கள் எல்லோருக்கும் பிடித்தவர், எல்லோராலும் நேசிக்கப்படுபவர், புத்தி கூர்மையான லட்சியவாதி. யாரேனும் உங்களிடம் யோசனை கேட்க வந்தால் மிகவும் அறிவுள்ள புத்திமதியை வழங்குவீர்கள். உங்களில் சிலர் கூச்ச சுபாவம் உள்ளவர்களாக இருக்கக்கூடும். ஆனால் பெரும்பாலும் வெளிப்படையாக பேசுவீர்கள், நிறைய பேசுவீர்கள். தனியாக இருக்கும்போது பெரிய பெரிய கனவுகளை காண்பீர்கள். உன்னதமான லட்சியங்களை வகுத்துக் கொள்வீர்கள். உங்கள் உதடுகள் அசையாதிருக்கும் நேரத்தில் உள்ளம் சுறுசுறுப்பாக வேலை செய்யும். பிரமிக்கத்தக்க ஒன்றை திட்டமிட்டு உலகில் மூக்கில் விரல் வைக்கிற அளவுக்கு செய்வீர்கள். பொதுவாக நீங்கள் கலகலப்பாகவும் சந்தோஷமாகவும் இருப்பவர்கள். உங்கள் நாணயத்தையோ நேர்மையையோ ஒருவர் குறை கூறினால் அவரை லேசில் விடமாட்டீர்கள். ஆனால் பிறகு வருத்தப்பட்டு கவலைப்படுவீர்கள். உங்களுக்கு மேடை ஏற பிடிக்கும். கைத்தட்டல்களை காது குளிர கேட்பீர்கள். இளமையில் மத விஷயங்களில் பற்று இருக்கும். ஆனால் வயதான பின்பு தத்துவங்களில் சந்தேகம் வரும். இன்னும் முழுமையான உண்மைகளை கண்டறிய முயல்வீர்கள். குழந்தை போல வெகுளித்தனம் இருந்தாலும் பிற்காலத்தில் பிரமாதமான பொறுப்புகளை ஏற்று மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வீர்கள். என்றாலும் அதிலும் உங்களுக்கு உண்மையான சந்தோஷம் கிடைக்காது. அடிக்கடி உடல்நலம் இல்லாமல் படுப்பீர்கள். ஆனால் அதிசயத்தக்க புத்துணர்ச்சியுடன் எழுந்து வருவீர்கள். உங்களுக்கு அருமையான கற்பனை, முற்போக்கு சிந்தனையும் உண்டு. நிதானமாக அறிவுபூர்வமான ஆதாரங்களை உங்கள் கூட இருப்பவர்களுக்கு எடுத்து சொல்வீர்கள். உங்கள் கேலி எதிராளியை கத்தியைப் போல் கிழிக்கும். ஆனால் நீங்கள் பற்றற்று ஒதுங்கினார் போல் இருப்பீர்கள். உங்களுடைய அம்பு நேர்மையானது அறிவில் தோய்ந்தது. அது எதிராளியை எப்படிப்பட்ட கவசத்தையும் பிளந்துவிடும். பல பல வருஷத்திற்கு முன்னால் எந்தோ தேதியில் எங்கோ செய்திருக்க வேண்டிய செயல்பட்ட விஷயத்தை கூட ஞாபக சக்தி, சொல்லக்கூடிய ஞாபக சக்தி உங்களுக்கு உண்டு. ஆனால் குடையையும் மூக்க கண்ணாடியையும் எங்கே வைத்தேன் என்று தேடுவீர்கள். உங்களுக்கு பொய் சொல்ல வராது. அப்படியே சொன்னாலும் சரியாக சொல்ல தெரியாது, மாட்டிக்கொள்வீர்கள். குடும்ப பந்தம் உங்களுக்கு பிடிக்கும். குடும்ப பந்தங்கள் உங்களுக்கு பிடிக்காது. சாரி, குடும்ப பந்தங்கள் உங்களுக்கு பிடிக்காது. சகோதரர்கள், சகோதரிகள், அம்மா, அப்பா யாராக இருந்தாலும் அவர்கள் உங்கள் பிரியத்திற்கு தகுதி உள்ளவர்களாக இருந்தால்தான் பிரியம் காட்டுவீர்கள். இல்லை என்றால் அவர்களை தள்ளியே வைத்திருப்பீர்கள். உங்கள் வீட்டிற்கு வந்தால் அன்பான வரவேற்பு கிடைக்கும். ஆனால் அவர்கள் உங்கள் குடும்ப விஷயத்தில் மூக்கல் நுழைக்கக்கூடாது என்று எதிர்பார்ப்பீர்கள். விளையாட்டு உங்களுக்கு பிடிக்கும். எல்லா பெரிய விளையாட்டுகளையும் போட்டிகளையும் டிவியிலேயோ நேரிலேயோ மணிக்கணக்கில் பார்ப்பீர்கள். கை குழந்தைகள், நடைபயில்கின்ற குழந்தைகளிடம் பழகுவது தெரியாமல் விழிப்பீர்கள். ஓரளவு வளர்ந்த பின்பு அவர்களுக்கு பாசமாக நடந்து கொள்வீர்கள். வயதாக உங்களுக்குடன் நெருக்கம் காட்டுவார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் 23லேருந்து டிசம்பர் 21க்குள்ளே பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்ப்போம். உங்கள் உள்ளம் பரிசுத்தமானது, கூர்மையானது. ஆனால் இதயம் பலவீனமானது. ஆகவே அடிக்கடி ஏமாந்து போவீர்கள். உங்களுக்கு சாப்பாட்டில் ஆசை உண்டு. பகட்டு பொருட்களிலும் ஆசை உண்டு. வெளியூருக்கு செல்லும்போது ஆடம்பரமாக செல்ல நினைப்பீர்கள். நீங்கள் செலவாளி. பணம் என்பது பூட்டி வைக்கும் பொருள் அல்ல என்று <clears throat> நினைப்பவர் நீங்கள். சிக்கனத்தை உங்கள் கணவர் போதித்தால்தான் உண்டு. உங்களுக்கு மென்மையான உணர்ச்சிகள் இருக்கிறது. சோகமான சினிமாவை பார்த்தும் அழுவீர்கள். கவிதை படிக்கும்போதும் கண்ணீர் வடிப்பீர்கள். அன்புள்ளவர்கள் அப்போதோ எப்போதோ எழுதிய கடிதத்தையும் நீங்கள் பெட்டியில் பத்திரமாக வைத்திருப்பீர்கள். வீட்டு வேலைகள் உங்களுக்கு கசக்கும். நன்றி.